குரோமன்யான் என்றால் சிலருக்கு தெரிந்திருக்கலாம், பலருக்கு தெரியாமலும் இருக்கலாம். குரோமன்யான் இது கூகுளில் தேடி விக்கிபீடியா மூலம் தெரிந்து கொண்ட விடயம்தான். குரோமன்யான் என்றால் இந்த குரோமன்யான் தான் இந்த மனிதர்களுக்கு மூதாதையர். மனிதன் குரங்கிலிருந்து வந்தால் என்று சொன்னாலும் அதற்கு ஒரு மூதாதையர் இருப்பார் அல்லவா, அவர்தான் குரோமின்யான் என்பவர்தான். அந்த இனக்குழுவில் இருந்துதான் மனிதர்கள் வந்தார்கள். பல பெயர்கள் சொல்வார்கள், நியான்டர்தால் என்பார்கள். அவர்களெல்லாம் இந்த ஐரோப்பாவில் வாழ்ந்ததாக தெரிகிறது. நீக்ரோக்கள் அது ஒரு இனங்கள். அதுபோல பல இனக்குழுக்கள் இருந்தாலும் நமக்கு கடைசி மூதாதையர் யார் என்றால் இந்த குரோமினியன் தான். அதற்காகத்தான் தேர்ந்தெடுத்து நமது மூதாதையர் யார் என்று எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். 4 இனக்குழுக்கள், அந்த 4 இனக்குழுக்களுக்கும் மூதாதையர் யார் என்றால் இந்த குரோமினியான் தான். அதை அதிக நேரம் படித்து அது தெரிந்து கொண்டு அதைத்தான் என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காக நான் பதிவு செய்கிறேன். நான் எதிரே பார்க்கக்கூடிய கட்டிடம் இந்த தொன்போஸ்கோ பள்ளிக்கூடம்தான். இங்கே தமிழிலும் ஆங்கிலத்திலும் பயிற்றுவிக்கிறார்கள். அருகாமையிலேயே அந்த பல்லவன் சாலை இருக்கிறது. வீட்டிற்கு செல்வதற்கான பாதை தான் அது. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் யூடியூபில் தேடி அதை பற்றி முழு தகவலையும் கூகுள் மூலம் தேடி விக்கிபீடியாவில் பல தகவல்கள் இருக்கிறது. சரியான தகவலை நீங்கள் தேடி எடுத்து உங்களுக்கு அந்த புரிதல் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.